ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். காய்கறி சுத்தமாக முடிஞ்சிருச்சு. காய்கறி வாங்கணும், நாளைக்கு தான் போகணும். சண்டே அன்றைக்கி தான் அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க. அப்போ போய் வாங்கிக்கலான்றக்காக நான் இனிமேல் இது வரைக்கும் வாங்கலை. வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளான குஸ்கா தான் ரெடி பண்ணுறேன். காலையில் டிஃபன் வந்து இட்லி ஊற்றி தேங்காய் சட்னி ரெடி பண்ணேன். அதை சாப்பிடலை. அப்படியே அவங்க அப்பாவும் பையனும் வெளியில் கிளம்பிட்டாங்க. அவன் சாப்பிடவே வரல. சரி, எதையாச்சும் ரெடி பண்ணி வச்சா மதியானம் வந்து சாப்பிட்டுக்குவானேன்னு தான் ரெடி பண்ணுறேன். செய்யலை, எதுவுமே செய்யலைன்னு தான் நான் இருந்தேன் ரொம்ப நேரம் வரைக்குமே. அதுக்கப்புறம் டக்குன்னு இன்சிடெண்ட்டாக குஸ்கா ரெடி பண்ணியாச்சு. வெளியில் போயிட்டு வரப்போ எனக்கு பூ வாங்கிட்டு வாங்க, சாமிக்கு சுத்தமாக பூவெல்லாம் முடிஞ்சிருச்சு இன்றைக்கோட, என்னால் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரோஸை பாருங்கள், அழகழகாக ஒரு 4 விதமான கலரில் இருக்குது. எல்லாமே பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது ரோஸ் எல்லாமேவும். இந்த பூ வந்து கோல்டன் செவந்தி, நல்லாயிருக்கும் பார்க்க, நல்லா பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கும். நல்லா வாடவே வாடாது. ஒரு 2-3 நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும் நம்ம சாமிக்கு வச்சாலும். அதுக்காக இந்த செவந்தி வாங்கணும்னு ரொம்ப நாளாகவே தேடிக்கிட்டு இருந்தேன். மார்க்கெட்டில் கிடைக்கவே இல்லை. இந்த இடம் கிடச்சிருக்குன்னு வாங்கிட்டு வந்தாங்க. எப்போவுமே பூ வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் நிறையா வாங்கிட்டு வந்துடுவாங்க, எல்லா பூவுமே வாங்கிட்டு வருவாங்க. அதே போலவே இந்த தடவையும் பிச்சி பூ, முல்லைப்பூ எல்லாமே சேர்ந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நீ தாராளமாக நம்ம சாமிக்கு பூ போட்டு கும்பிட்டுறலாம். நம்ம ஏரியாக்குள்ளே பூவெல்லாம் கொண்டு வருவாங்க, ஆனால் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் மார்க்கெட்டில், பூ மார்க்கெட்டில் போய் பூ 1 கிலோ செவ்வந்தி இந்த மாதிரி எல்லாமே நிறையாவே வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு 2 வாரத்துக்கு மேலேயே நம்ம சாமிக்கு தாராளமாக போட்டு சாமிக்கு பூ போட்டு கும்பிட்டுருவேன். தம்பி பூனை வேணும்னு ஒரு தம் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஒரு 3 பூனையை தூக்கிட்டு வந்திருக்கான் வளர்க்கணுன்ட்டு. ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள காரில் வந்து எலி உள்ளே போய் சீட்டெல்லாமே கடித்து ரொம்ப நாஸ்தி பண்ணி வச்சிருச்சு. அதுக்காக 3 குட்டியை தூக்கிட்டு வந்து வளர்க்கணுன்னு வச்சுருக்கான். அதுக்கு என்ன வச்சுருக்கான்னு பாருங்கள், வெறும் தண்ணியை மட்டும் வச்சுருக்கான் இப்போதைக்கு. அது பால் மட்டும்தான் குடிக்குமா. பால் கொடுத்தேன், குடிக்கவே இல்லை. தண்ணியை குடிக்கட்டும்னு தண்ணியை வச்சுட்டு போயிட்டான். எனக்கு நாய், பூனை இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் வளர்க்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. எனக்கு வந்து அவனுக்கு தான் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பிடிக்கும் வளர்க்குறதுக்கு. கீழே தோட்டத்தில் கொண்டு போய் விட சொல்லியிருந்தேன், மேலேயே கொண்டு வந்து வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டான். நீ கொண்டு போய் தோட்டத்தில் வச்சிடணும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு, புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. பாய்.